ஏய் நிப்பாட்டுப்பா, உனக்கு வெட்ட தெரியுமா? என்னண்ணா சாதாரணமாக சொல்லிட்டியா? அதெல்லாம் சூப்பராக வெட்டுவோம். இப்படித்தான் போன வாட்டி முடி வெட்ட வரதுக்கு முன்னாடி ஆன்லைனில் உட்காந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு என் தலைவனை மாதிரி வெட்டி விடியான்னு ஃபோட்டோ காமிச்சா அவன் கரடி மண்டை மாதிரி வெட்டி விட்டான். ஆனால் முடி வெட்டணும் அப்படின்னா முத நாள் உட்காந்து ஆன்லைனில் ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு வெட்டணும் அப்படின்னா அது உங்கள் ஃபேஸ் கட்டுக்கு செட் ஆகணும்ல. இப்போ பாருங்க தம்பி, உங்கள் உங்கள் ஃபேஸ் கட்டுக்கு செட் ஆகாத மாதிரி சூப்பராக வெட்டி விட்றேன். என்னது ஃபேஸ் சேஃபு ஹேர் சேஃபா அப்படின்னா என்ன? அண்ணா ஃபேஸ் சேஃப் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்ப தனித்தனியாக அவங்களுடைய முக அமைப்பு, அதை தான் ஃபேஸ் சேஃப்னு சொல்லுவாங்க. இதில் மொத்தம் ஆறு வகை இருக்குது. இதில் எந்த எந்த ஃபேஸ் சேஃபுக்கு எப்படி எப்படி முடி வெட்டினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வேணா தம்பி சொல்கிறேன், வாங்க நாம் பேசுவோம். அப்படியா, ஃபேஸில் இத்தனை சேஃப் இருக்கா? சரி, அதை ஒன்று ஒன்றா வரிசையாக சொல்லி என் சேஃப் எதுன்னு பார்த்து அது மாதிரி வெட்டிக்கிடுவோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஓவல் சேஃப். இந்த ஓவல் சேஃபை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய முக அமைப்பு ஒரு நீள்வட்ட பாதையில் அமைஞ்சிருக்கும். அதாவது ஒரு முட்டையை நம்ம கவுத்தி வச்சோம்னா எப்படி இருக்கும், அப்படித்தான் அவங்களுடைய முக முக அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு பார்த்தோம்னா எந்த ஹேர் ஸ்டைலு செட் போட்டாலும் செட் ஆகும்.
போனில் மாடலில் வெட்டினாலும் நல்லா இருக்கும்னு சொல்லுவேன்.
விடுனே அவன் கிடக்கான். ஆனால் இந்த சேஃபுக்கு இருக்கிறவங்களுக்கு, ஓவல் சேஃப் இருக்கிறவங்களுக்கு நெத்தியை மறைக்கிற மாதிரி வச்சா மட்டும் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கும். மற்றபடி இவங்களுக்கு எல்லா ஹேர் ஸ்டைலும் செட் ஆகும். ஆனால் இதில் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறது ஸ்கொயர் சேஃப். ஸ்கொயர் சேஃப்னா சதுரம் தானே? ம் அதாவது இந்த ஸ்கொயர் சேஃப் முக அமைப்பு இருக்கவங்களுக்கு நெத்தி பகுதி எவ்வளோ அகலத்தில் இருக்குதோ அதே அகலத்துக்கு அவங்களுடைய நாடி பகுதியும் இருக்கும். அதாவது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொல்லணும்னா ஒரு சதுர வடிவமைப்பில் இவங்களுடைய முக அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைட்லலாம் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் முடியை வச்சு கிளியர் ஷேவ் பண்ணோம்னா பார்க்க பக்காவாக இருப்பாங்க. ஆனால் அடுத்த ஃபேஸ் கட் என்ன அப்படின்னா ரெக்டாங்கிள் ஃபேஸ் கட். இப்போ இந்த ரெக்டாங்கிள் ஃபேஸ் ஷேப்பை பார்த்தீங்க அப்படின்னா நெத்தி பகுதி அதிகமாகவும் நாடி பகுதி கொஞ்சம் குறுகியதாகவும் இருக்கும். ஆ ஓவல் ஷேஃபும் ஸ்கொயர் ஷேஃபும் கலந்தாப்புல இருக்கும். கரெக்டா இருக்கும். இவங்களுக்கு பார்த்தோம்னா எல்லா ஸ்டைலும் சூப்பராக இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. இவங்களுக்கு முடி வெட்டும் பொழுது கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வெட்டணும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சில ஃபேஸ் கட்டு செட் ஆகாது, ஒரு சில ஸ்டைலு செட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் மீடியமாக கட் பண்ணாலே இவங்களுக்கு போதுமானது. அடுத்த ஃபேஸ் ஷேப் என்ன அப்படின்னா அதுதான் குழந்தை முகம், அதுதானே ரவுண்ட் ஷேப். இவங்களுடைய முகமே பார்த்தோம்னா வட்ட வடிவில் ஒரு குழந்தைய பார்த்த மாதிரியே இருக்கும்.
இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சைட்லலாம் முடிய வளர்க்கவே கூடாது. ஏன் அப்படின்னா இவங்களுடைய ஃபேஸ் ஷேப் ரவுண்டாக இருக்கிறதால சைடில் இருக்கக்கூடிய முடி அதிகமாக காட்டும். அதனால் சைட்லலாம் நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க மூணு வாரத்துக்கு ஒருக்க அப்பப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்னாலே பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் கடைசி சேஃபு முக்கோண வடிவு. இதை பார்த்தோம்னா அவங்களுடைய நெத்தி போட்டு அதிகமாகவும் நாடி கம்மியாகவும் இருக்கும். இவங்களுக்கு அப்பப்போ மெயின்டைன் பண்ணாலே போதும், பார்க்க சூப்பராக இருப்பாங்க. ஏதோ நிறையா சொல்கிறீங்க. சரி, இதில் எந்த சேஃப் ஏன் சேஃப்னு பார்த்து சும்மா ஜம்முன்னு வெட்டி விடுங்க. ஆ இப்போ பாருங்க, உங்களை நான் சூப்பராக வெட்டி விட்றேன்.